எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் தமிழ் வினாவிடை பகுதியில் வந்து பத்தாம் வகுப்பு இயல் ரெண்டில் வந்து சுற்றுச்சூழல் உயிரின் ஓசை அப்படிங்கிற லெசன்லேருந்து நம்ம வந்து வினாவிடை பார்க்கலாம். மொதல் விஷயம் பார்த்திங்கன்னா, உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம். பாரதியின் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நயங்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து உருவகம் எதுகை, மோனை எதுகை, முரண் இயைபு, உவமை எதுகை, இப்படி நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், இதில் உள்ள நயங்கள் வந்து மோனை எதுகை. அடுத்த கொஸ்டின் வந்து பெரிய மீசை சிரித்தார், இந்த வண்ண சொல்லுக்கான தொகையின் வகை எது அப்படின்னு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெரிய மீசை சிரித்தார் வண்ண சொல்லுக்கான தொகையின் வகை எது? பண்பு தொகையா, உவமை தொகையா, அன்மொழி தொகையா, உம்மை தொகையான்னு கேட்டிருக்காங்க. இது வந்து அன்மொழி தொகை. இலக்கண பகுதியிலும் வந்து தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எல்லாமே மீனிங் உங்களுக்கு தெரிகிற மாதிரி இலக்கண பகுதி எல்லாமே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் கூடிய சீக்கிரத்தில். அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா பொறுத்துக. இதில் வந்து கொண்டல் அப்படிங்கிறது கிழக்கு பகுதி, கோடை அப்படிங்கிறது மேற்கு, வாடை அப்படிங்கிறது வடக்கு, தென்றல் அப்படிங்கிறது தெற்கு. ஆன்சர் வந்து கரெக்டாக எதிர் எதிரே எழுதி சரியான ஆன்சர் இருக்குது. கொண்டல் வந்து கிழக்கு, கோடை வந்து மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் வந்து தெற்கு. வரிசைப்படுத்தி எழுதி வச்சுருக்கேன். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பாடும் எமிழ் பனிக்கடல் பருகி எனும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி யாது? பாடும் எமிழ் பனிக்கடல் பருகி எனும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செயல் எது செய்தி எது அப்படின்னா, கடல் நீர் ஆவியாகி மேகமாதல், கடல் நீர் குளிர்ச்சி அடைதல், கடல் நீர் ஒலித்தல், கடல் நீர் வந்து கொத்தளித்தல் கொந்தளித்தல். இப்படி நாலு ஆன்சர் இருக்குது. இதில் பாடும் பாடியமிழ் பனிக்கடல் பருகி அப்படிங்கிறது வந்து அறிவியல் செய்தி வந்து கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். சரியான ஆன்சர் வந்து கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். அடுத்து முல்லை நிலத்தின் பெரும்பொழுது எதுன்னு கேட்டிருக்காங்க. குளிர்காலமா, வைகறையா, கார்காலமா, இளவேனிலா? முல்லை நிலத்தின் பெரும்பொழுது வந்து கார்காலம். அடுத்த கொஸ்டின், முக்காலத்திற்கும் பொருந்தும்படி வருவது எது? உம்மை தொகையா, வினைத்தொகையா, வேற்றுமை தொகையா, பண்பு தொகையான்னு கேட்டிருக்காங்க. முக்காலத்திற்கும் பொருந்தும்படி வருவது வந்து வினைத்தொகை.
அடுத்து தாய்சேய் என்பதில் தாய்சேய் என்பதில் டேஸ் வந்துள்ளது. உம்மை தொகை வந்திருக்கா, ஓமை தொகையா, வேற்றுமை தொகையா, பண்பு தொகையான்னு கேட்டிருக்காங்க. தாய் சேய் அப்படிங்கிறது வந்து உம்மை தொகை. அடுத்த கொஸ்டின், சாரை பாம்பு என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? சாரை பாம்பு என்பதன் இலக்கண குறிப்பு வந்து இருபெயரெட்டு பண்புத்தொகை. அடுத்து ஹிப்பாலஸ் என்ற கிரேக்க மாலுமி முசிறி துறைமுகத்திற்கு பயணம் செய்யும் புதிய வழியை எந்த நூற்றாண்டில் கண்டுபிடித்தார்? ஹிப்பாலஸ் என்ற கிரேக்க மாலுமி முசிறி துறைமுகத்திற்கு பயணம் செய்யும் போது புதிய வழியை வந்து எந்த நூற்றாண்டில் கண்டுபிடித்தார்னு கேட்டிருக்காங்க. கிபி முதலாம் நூற்றாண்டு. அடுத்த கொஸ்டின், வண்டொடு புக்க மணவாய்த் தென்றல் என கூறும் இலக்கியம் எது? மணிமேகலையா, சிலப்பதிகாரமா, கம்பராமாயணமா, சீவக சிந்தமணியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வண்டோடு பிக்க ம வண்டோடு புக்க மணவாய் திறன் தென்றல் என்று கூறும் இலக்கியம் வந்து சிலப்பதிகாரம். வண்டோடு புக்க மணவாய் தென்றல் அப்படின்னு கூறும் இலக்கியம் வந்து சிலப்பதிகாரம். அடுத்து ஒரு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடை தருகன்னு கொடுத்துருக்காங்க. பாடல் வந்து பெரும்பெயல் பொழிந்த சிறுபுன் மாலை அருங்கடி மூதூர் மருங்கில் போ யோ போகி யாழிசை இன வண்டு ஆர்ப்ப நெல்லோடு நாழி கொண்ட நறுவி முல்லை அரும்பு அவள் அலறி தூய் கை கொழு கை தொழுது பெருமுது பெண்டிர் விரிச்சி நிற்ப. பெரும்பெயல் பொழிந்த சிறுபுன் மாலை அருங்கடி மூதூர் மருங்கில் போகி யாழிசை இணை வண்டு ஆர்ப்ப நெல்லோடு நாழி கொண்ட நறுவி முல்லை அரும்பு அவள் அலறி தூய் கை தொழுது பெருமுது பெண்டிர் விரிச்சி நிற்ப. இதில் வந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, நறுவி என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. நறுவி என்பதன் பொருள் வந்து நறுமணமுடைய மலர்கள். நறுவி என்பதன் பொருள் வந்து நறுமணமுடைய மலர்கள். அடுத்த கொஸ்டின், விரிச்சல் கேட்டல் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. விரிச்சி கேட்டல், அதாவது விரிச்சி கேட்டல் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விரிச்சி கேட்டல் அப்படின்னா நற்சொல் கேட்டல் என்று பொருள். அடுத்து பாடலில் இடம்பெறும் அடி எதுகை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. பாடலில் இடம்பெறும் அடி எதுகைகளை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. பாடலில் வந்து பெரும் பெயல் அருங்கடி அப்படிங்கிற எதுகையில் இருக்குது. அடுத்து கைத்தொழுது, இதுக்கு இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இது வந்து கைத்தொழுது இலக்கண குறிப்பு வந்து மூன்றாம் வேற்றுமை தொகை. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் ஃபோர் குரூப் ஒன் எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு தமிழ் வினா விடையில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி. Thank you.